Students, welcome to Mmaths. ஏழாம் வகுப்பு கணிதம் பருவம் மூணு இயல் ஒன்று எண்ணியல் இவற்றை முயல்க பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் வந்து பதினஞ்சு. ஒன்பது புள்ளி ஒன்று மூணு இன்ட்டு பத்து, ஒன்பது புள்ளி ஒன்று மூணு இன்ட்டு நூறு, ஒன்பது புள்ளி ஒன்று மூணு இன்ட்டு ஆயிரம். இதை வந்து எப்படி பெருக்கலாம்னு பார்ப்போம். ஒன்று பத்து நூறு. அப்போ அந்த எண்ணை எடுத்து நூறுன்னு எழுதணும். இங்கே பத்து இருக்குது. இங்கே ஒரு சைஃபருக்கு ஒரு சைஃபர் கேன்சல் ஆகிடும். இப்போ ஒம்பது ஒன்று மூணு பை பத்து இருக்கும். இப்போ விடை வந்து ஒன்று பத்து, அவ்வளோதான். இப்போ செகண்ட் ஆப்ஷன் பாருங்கள், ஒன்பது புள்ளி ஒன்று மூணு இன்ட்டு நூறு, அதே மாதிரி நூறு தான் வரும். ஓகேவா? ஒன்று பத்து நூறு. இந்த நூறு இங்கே எழுதணும். இதுவும் இதுவும் உங்களுக்கு அடிபட்டுடும். ஒன்பது ஒன்று மூணு. ஒரு சில சம்மில் போன ட்ரைதி சம்மில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒன்பது ஒன்று மூணு புள்ளி ஜீரோ வச்சு எழுதியிருக்காங்க. அது தப்பு கிடையாது. புள்ளிக்கு அந்த பக்கம் உடனே ஜீரோ வந்ததுன்னா அதுக்கு மதிப்பு கிடையாது. அப்போ விடை நம்ம இப்படி எழுதலாம், இப்படி எழுதலாம். ஓகேவா? இப்போ தேர்ட் ஆப்ஷன் ஒன்பது புள்ளி ஒன்று மூணு இன்ட்டு ஆயிரம், நூறு தானே, மூணுமே ஒரே இது புள்ளி தசமம் இது இடத்துல தானே கொடுத்துருக்காங்க. இன்ட்டு ஆயிரம் எடுத்து எழுதுங்க. ரெண்டு சைஃபருக்கு ரெண்டு சைஃபர் கேன்சல் ஆகிடும். ஒன்பது ஒன்று மூணு இன்ட்டு பத்து இருக்கும். நம்ம பெருக்கணும்னா ஒன்பது ஒன்று மூணு ஜீரோ விடை வரும். அடுத்த முயல்க கணக்கையும் பார்க்கலாம். பதினாறில் உள்ள முயல்க கணக்கு இங்கே பாருங்கள், ஒன்று பத்து. அப்போ நூற்றி பதினாறு பை பத்து எழுதியிருக்காங்களா? ஒன்று பத்து, அப்போ ஒன்று பை பத்து. சரியா? இதுக்கு விடை பாருங்கள். இப்போ ஒன்றோட நூற்றி பதினாறு பெருக்கும்போது நூற்றி பதினாறு, பத்து இன்ட்டு பத்து நூறு. இப்போ புள்ளி வைக்கும்போது ஒன்று பத்து நூறு, ஒன்று முன்னாடி எழுதணும். அடுத்தது பாருங்கள், ஒன்று பத்து, எல்லாருக்குமே என்ன பத்து தான், இதே எண் தான், இங்கே தான் மாறுது. ஒன்று பத்து நூறு, அப்போ ஒன்று பை நூறு. ஒன்று பத்து நூறு ஆயிரம், ஒன்று பை ஆயிரம். இப்போ பெருக்குங்க, நூற்றி பதினாறு பை பத்து இன்ட்டு நூறு ஆயிரம், நூற்றி பதினாறு பை பத்து இன்ட்டு ஆயிரம் பத்தாயிரம். இப்போ நம்ம புள்ளி வைக்கலாம். ஒன்று பத்து நூறு ஆயிரம், புள்ளி வச்சுட்டாமா ஜீரோ முன்னாடி. ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம், ஜீரோ முன்னாடி. ஓகேவா? அடுத்த முயல்க கணக்கு பார்க்கலாம். அடுத்த இவற்றை முயல்க வந்து மூணு இது அவங்களே கொடுத்துட்டாங்க. முப்பத்தி ஆறு புள்ளி ஏழு வகுத்தல் பத்து மூணு புள்ளி ஆறு ஏழு, முப்பத்தி ஆறு புள்ளி ஏழு வகுத்தல் நூறு ஜீரோ புள்ளி மூணு ஆறு ஏழு, முப்பத்தி ஆறு புள்ளி ஏழு ஆயிரம் ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு ஆறு ஏழு. மேலே ஒரு எடுத்துக்காட்டு கணக்கு கொடுத்துருக்காங்களே, இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பாக்கி நம்ம இதுலையும் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு இதையும் நம்ம போடலாம். முப்பத்தி ஆறு புள்ளி ஏழு இருக்கா? இதை என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு கொஷின் எடுத்து எழுதுகிறோம். முப்பத்தி ஆறு புள்ளி ஏழு வகுத்தல் பத்து. இதை தான் அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதுக்கு ஒன்று பத்து இருக்குல்ல, அந்த பத்தை என்ன பண்ண போகிறோம், இங்கே தனியாக நம்ம எழுதுகிறோம். இதில் அடுத்த ஸ்டெப் எழுதும்போது இந்த புள்ளியை நம்ம எடுத்துட்டு பை பத்து இன்ட்டு இதுக்கு உள்ள ஒன்று பை பத்து, இப்போ முந்நூற்றி அறுபத்தி ஏழு பை நூறு. இப்போ புள்ளி வைக்கும்போது என்ன ஆகும், ஒன்று பத்து நூறு. ஓகே, ஒன்று பத்து நூறு, அப்போ மூணு புள்ளி ஆறு ஏழு. அடுத்த கணக்கு பாருங்கள், கொஷினை திரும்ப எடுத்து எழுதுங்க. பை நூறு இருக்குது. இப்போ திரும்ப என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஒன்று பத்து, அந்த முந்நூற்றி அறுபத்தேழு பை பத்து இன்ட்டு ஒன்று பை நூறு இங்கே கொண்டுட்டு வந்துடுங்க. திரும்ப முந்நூற்றி அறுபத்தேழு பை ஆயிரம். சரியா? இப்போ புள்ளி வைங்க. ஒன்று பத்து நூறு ஆயிரம், ஜீரோ புள்ளி மூணு ஆறு ஏழு. அடுத்த ஆப்ஷன் முப்பத்தி ஆறு புள்ளி ஏழு பை ஆயிரம். இந்த வகுத்தில் தான் எழுதுறோம்னு நம்ம புள்ளியை பார்க்கல. ஒன்று பத்து, அப்போ முந்நூற்றி அறுபத்தேழு பை பத்து இன்ட்டு ஒன்று பை ஆயிரம், முந்நூற்றி அறுபத்தேழு பை பத்தாயிரம். ஓகேவா? இப்போ புள்ளி வைங்க. ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம், ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு ஆறு ஏழு. விடை கரெக்டாக வந்திருக்கு. மூணு புள்ளி ஆறு ஏழு, ஜீரோ புள்ளி மூணு ஆறு ஏழு, ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு ஆறு ஏழு. அதே மாதிரி இதை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒன்று பத்து வருது. ஃபஸ்ட்டு கொஷின் எடுத்து எழுதிக்கலாம். நாலு மூணு ஆறு ஏழு பை பத்து இன்ட்டு ஒன்று பை பத்து. இப்போ பெருக்கணும்னா நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தேழு பை நூறு வரும். புள்ளி வைக்கும்போது ஒன்று பத்து நூறு, அப்போ நாற்பத்தி மூணு புள்ளி ஆறு ஏழு. விடை கரெக்டாக இருக்குது. இந்த ஆப்ஷன் வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் ஆப்ஷன் நம்ம பார்க்கலாம். கொஷின் எடுத்து எழுதுகிறேன். திரும்ப ஒன்று பத்து தானே, அப்போ இன்ட்டு ஒன்று பை நூறு, இப்போ நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தேழு பை ஆயிரம். ஓகேவா? இப்போ பாயிண்ட் வைப்போம். ஒன்று பத்து நூறு ஆயிரம் நாலு புள்ளி மூணு ஆறு ஏழு. அடுத்த ஆப்ஷன் பார்ப்போம். ஒன்று பத்து தான். கொஷினை ஃபஸ்ட்டு நம்ம எழுதிடுவோம். புள்ளியோட ஆயிரம் இருக்குது. இப்போ பாருங்கள், ஒன்று பத்து வருது. அந்த பத்து இன்ட்டு ஒன்று பை ஆயிரம். அப்போ ஒன்று பை என்ன ஆகும்? இந்த நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தேழு இந்த ஒன்று பை ஆயிரத்தை பெருக்கணும்னா பத்தாயிரம் வந்துடும். அப்போ நம்ம புள்ளி வச்சுக்கலாம். ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம். இந்த விடையை எடுத்து நீங்கள் புக்கில் வந்து காப்பி பண்ணிவிடுங்க. அடுத்தது பார்க்கலாம். புள்ளி மூணு வகுத்தல் பத்து இருக்கா? ரெண்டு புள்ளி மூணு பை பத்து. இப்போ ஒன்று பத்து, அப்போ இருபத்தி மூணு பை பத்து இன்ட்டு ஒன்று பை பத்து, இப்போ இருபத்தி மூணு பை நூறு. இப்போ புள்ளி வைக்கும்போது ஒன்று பத்து நூறு. அடுத்தது ரெண்டு புள்ளி மூணு பை நூறு, ஒன்று பத்தா, அப்போ இருபத்தி மூணு பை பத்து இன்ட்டு ஒன்று பை நூறு, இப்போ இருபத்தி மூணு பை ஆயிரம் வரும். சரியா? இப்போ புள்ளி வைங்க. ஒன்று பத்து நூறு ஆயிரம்.
அடுத்தது ஒன்று பத்து தான் இதுவும். ஃபஸ்ட்டு கொஷின் எழுதிப்போம். இருபத்தி மூணு பை பத்து இன்ட்டு ஒன்று பை ஆயிரம். இருபத்தி மூணு பை பத்தாயிரம் வரும். இப்போ புள்ளி வைக்கலாமா? ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம். அடுத்த ஆப்ஷன். ஓகே, அடுத்த ஆப்ஷன் பாருங்கள். பத்து நூறு வரணும். உங்கள் புக்கில் வந்து இதையும் பத்தாக கொடுத்துருக்காங்க. இதை வந்து நூறாக மாற்றிக்கோங்க. இப்போ இருபத்தி ஏழு புள்ளி பதினேழு பை பத்து ஒன்று பத்து நூறு. அப்போ எல்லாத்துக்குமே நூறு. சரியா? அப்போ நூறு இன்ட்டு ஒன்று பை பத்து. இப்போ பெருக்கணும்னா கீழே என்னவாயிடும்? ஆயிரம் ஆயிடும். இப்போ புள்ளி வைங்க. ஒன்று பத்து நூறு ஆயிரம். சரியா? அடுத்தது பை நூறு. அடுத்தது இருபத்தி ஏழு பதினேழு பை நூறு. இப்போ என்ன செய்யணும்னா இன்ட்டு இதுக்கு உள்ள நூறும் ஒன்று பை நூறும் போடணும் நம்ம. இப்போ பெருக்குங்க. ஒன்று பத்து நூறு பத்தாயிரம் வந்துருச்சு. என்ன இப்போ புள்ளி வைக்கலாம். ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம். அடுத்த ஆப்ஷன் இருபத்தி ஏழு புள்ளி பதினேழு பை ஆயிரம். இருபத்தி ஏழு பதினேழு பை நூறு இன்ட்டு ஒன்று பை ஆயிரம். இப்போ பெருக்குவோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ வந்து ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் வந்துருச்சு. இப்போ புள்ளி வைக்கலாமா? ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம். Okay students, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். இது எல்லாத்தையும் என்ன பண்ணுறீங்க, எடுத்து புக்கில் காப்பி பண்ணிக்கோங்க.